இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ஒருவர் ஜாதகத்தில் அவருடைய வாழ்க்கையில் பொருளாதார தடை, பணத்தடை யாருக்கு என்பதை பற்றி சொல்லவிருக்கின்றேன். இப்போ இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டன் ஒரு பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பொருளாதார தடை, பணத்தடை, இது ஒருவர் சுய ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகளை வைத்து, சில பாவ அமைப்புகளை வைத்து இந்த பொருளாதார தடை, பணத்தடை வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். பிறக்கும் போதே இந்த கிரக அமைப்புகள் அவர்களுக்கு இருக்கும். ஸோ இதனால் வாழ்க்கையில் அவர்கள் எப்போதுமே அந்த பணம் அப்படிங்கிற விஷயத்தில் சில தடைகளை சந்திச்சுட்டே இருப்பாங்க. இதற்கு என்ன கிரக அமைப்புகள், என்ன காரணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, தடைக்கான கிரகம் கேது பகவான். அப்போ பணத்துக்கான கிரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டா ஒரு ஜாதகத்தில் ரெண்டாவது பாவம் என்பது பணத்துக்கான பாவம், தனஸ்தானம் அப்படின்னு பேர். அந்த ரெண்டாம் அதிபதி என்பவர் அந்த பணத்துக்கான அதிபதி. அப்போ கேது ரெண்டாம் இடத்தில் இருக்க பிறந்தவர்களுக்கு பொதுவாகவே பொருளாதார தடை இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஒருவர் பிறந்த லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி, என்ன லக்னம் வேணா இருக்கலாம், அந்த லக்னத்துக்கு ரெண்டாவது பாவத்துக்கு அதிபதியான கிரகம் வந்து கேது கூட சேர்ந்து இருப்பதும் பொருளாதார தடையை அவருக்கு வாழ்க்கையில் ஏற்படும். அதே மாதிரி அந்த ரெண்டாம் அதிபதி போய் கேதுவுடைய நட்சத்திரங்களில் இருக்கும்போதும் அவர்களுக்கு அந்த பொருளாதார தடை, பணத்தடை ஏற்படுது. கேதுவுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துட்டா அஸ்வனி, மகம், மூலம், இந்த மூன்று நட்சத்திரங்களில் ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் போய் நிற்பது. இப்போ உதாரணத்துக்கு மீன லக்னம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த மீன லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியான செவ்வாய். இந்த செவ்வாய் தனாதிபதி, தனஸ்தானாதிபதி அப்படின்னு பேர். அப்போ அந்த செவ்வாய் போய் கேது கூட சேர்ந்து இருப்பது, செவ்வாய் கேது இணைவு மீன லக்னத்துக்கு இருப்பது பொருளாதார தடை. செவ்வாய் போய் அஸ்வனி, மகம், மூலம் இதில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும்போதும் அது அவர்களுக்கு பொருளாதார தடை. ஸோ இந்த மாதிரி 12 லக்னங்களுக்கும் அந்த ரெண்டாம் அதிபதியை பார்க்கணும். இந்த மாதிரி இருப்பவங்களுக்கு பொருளாதாரம் வாழ்க்கையில் தடையாகுது, கொடுத்த பணம் வரமாட்டேது, ஒரு உழைப்புக்குண்டான பணம் வர வேண்டிய பணம் தேவையான நேரத்துக்கு வந்து கிடைக்காது. அதே மாதிரி ஒருத்தர் ஒரு பேங்கில் ஒரு பணம் போட்டு வச்சிருந்தா கூட அந்த பணம் எடுக்க போகிறப்ப அதில் ஏதாவது ஒரு தடை வந்துடும். இந்த மாதிரிலாம் பொருளாதார தடையை அவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கிறாங்க.
அடுத்து பணத்துக்கான கிரகம் குரு, அதாவது காரகத்துவம் அப்படின்னா குரு பகவான். குரு தன காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குருவுக்கு பணத்துக்கு அதிபதியே குரு பகவான் சொல்லியிருக்காரு. அப்போ குரு பகவான் பணத்துக்கு காரக கிரகம் ஆகிறனால குரு பகவான் போய் கேதுவுடன் சேருவதும் பொருளாதார தடை, பணத்தடை ஏற்படும். குரு கேது சேர்க்கை அது எங்கே இருந்தாலும் எந்த ஜாதகத்துக்கு இருந்தாலும் அது பொதுவாகவே கடனை ஏற்படுத்துது, பொருளாதார தடை ஏற்படுத்துது. வாழ்க்கையில் பணத்துக்காக நிறைய தடைகளை சந்திக்கிறாங்க. அதே மாதிரி குரு பகவான் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் போதும் அஸ்வினி மகம் மூலம் இதில் குரு இருப்பதும் பொருளாதார தடையை ஏற்படுத்தும். தனாதிபதியும் தனகாரகனும் கேது தொடர்பு பொருளாதார தடை. அடுத்து பணத்துக்கான இன்னொரு கிரகம் யாருன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் கேது கூட சேர்ந்திருப்பது. 12 பாவங்களில் எந்த இடத்துல சுக்கிரன் கேது இணைவு இருந்தாலும் அது பொருளாதார தடையை அவர்களுக்கு வாழ்க்கையில பணத்தடையை ஏற்படுத்துது. அதே போல சுக்கிரன் போய் கேதுவுடைய நட்சத்திரம் இருப்பது, அஸ்வினி மகம் மூலம் இதில் சுக்கிரன் போய் நிற்பதும் பொருளாதார தடை, பணத்தடை அவர்களுக்கு ஏற்படுது. இந்த மாதிரி குரு, சுக்கிரன், ரெண்டாம் அதிபதி இவர்கள் கேதுவுடன் தொடர்பு கொள்ளும்போது அவர்களுக்கு பொதுவாகவே வாழ்க்கையில் பணத்தடை, பொருளாதார தடை உண்டு. இவர்களெல்லாம் ரொம்ப பொருளாதாரத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒருத்தர்கிட்ட பணம் கொடுக்கறதுக்கு 4 தடவை யோசனை பண்ணி கொடுக்கணும். ஒரு வேலைக்காக முன்பணம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா அந்த முன்பணம் கொடுத்தா அந்த வேலை நடக்காது அவர்களுக்கு. வேலை முடிஞ்ச பிறகுதான் இவர்கள் பணமே கொடுக்கணும். இந்த மாதிரி கிரக அமைப்பு உள்ளவர்கள் இந்த மாதிரி ஒரு சீட்டு போடுறோம், ஒரு பொருளாதாரத்தில் ஒரு சேமிப்பு ஏற்படுத்துகிறோம், இந்த மாதிரி இருப்பவர்களும் அந்த பணம் சேமிக்கும் போதும் அந்த கொடுக்குற நபர்கள் யாருன்னு பார்த்து கரெக்டாக பார்த்து செய்யணும். இல்லாட்டி அந்த போட்ட பணம் திரும்ப கிடைக்காது, அவர்களுக்கு அந்த பணத்தடை, பொருளாதார தடை வருது. ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதியும் கேதுவும் சேர்ந்து மூன்றாம் இடத்துல போய் இருக்காங்கன்னா உடன் பிறந்த இளைய சகோதரத்துக்கிட்ட இவர் பணம் கொடுக்கக்கூடாது. கொடுத்தா அந்த பணம் திரும்பி வராது. ஏன்னா மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம். இப்படி எல்லா பாவத்தையும் பார்க்கணும். ஸோ ஒவ்வொரு பாவத்துக்கும் அந்த பலன்கள் உண்டு. இது போல ஒருவர் ஜாதகத்தில் இந்த மாதிரியான சில கிரக அமைப்புகள் பொருளாதார தடை, பணத்தடையை அவர்களுக்கு வாழ்நாள் பூரா ஏற்படுத்துது. ஸோ அதற்கு நல்ல எளிய வழிபாடுகள், நல்ல இறை வழிபாடுகள் இதெல்லாம் செய்யும்போது இதனுடைய சூழ்நிலைகள் மாறி அவர்களுக்கு இந்த பணத்தடை, பொருளாதார தடை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ முடியும். ஜோதிடமே அதற்கான கலை தான். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, கேதுவுக்குண்டான நல்ல சாந்தி வழிபாடுகள், கேது சாந்தி பிரார்த்தனைகள், வருடம் ஒரு முறையாவது கேது ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது. கீழ்பெரும்பள்ளம், காளகஸ்தி இந்த மாதிரி இடங்களுக்கு உங்கள் ஊரில் பக்கத்திலேயே கேது ஸ்தலங்கள் இருந்தாலும் நீங்கள் போயிட்டு வரலாம். கேது என்றாலே மனித முகமில்லாத தெய்வங்கள். தெய்வங்களில் மனித முகமில்லாத தெய்வங்கள் அப்படின்னா விநாயகர், ஆஞ்சநேயர், சரபேஸ்வரர், நரசிம்மர், இந்த மாதிரி தெய்வ வழிபாடுகள் நிறைய எடுத்துக்கணும்.
அதில் கேது நின்ற இடம் ஆண் ராசியா பெண் ராசியான்னு பார்த்து, ஆண் ராசியாக இருந்தால் மனித முகமில்லாத ஆண் தெய்வங்களையும், பெண் ராசியாக இருந்தால் மனித முகமில்லாத பெண் தெய்வங்கள், வாராகி, பிரித்திங்கரா தேவி, இந்த மாதிரி தெய்வ வழிபாடுகள் நிறைய எடுத்துக்கும் போது அந்த கேதுவுடைய தாக்கம் குறைந்து பொருளாதார தடைகள் அவர்களுக்கு வாழ்க்கையில் நிறைய ரிலீஃப் கிடைக்கும். இந்த இறை வழிபாடுகள் செய்கிறதோடு இன்னும் நல்ல ஒரு தீர்வுகள் அப்படின்னு வேணும்னா, கேது எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த கிழமை என்னன்னு பார்த்து, இப்போ உதாரணத்துக்கு ரிஷபத்தில் கேதுன்னா அது சுக்கிரனுடைய வீடு. அப்போ வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்குரிய கிழமை வெள்ளிக்கிழமை காலை 6 to 7 சுக்கிர ஓரை. அதில் சுக்கிர பகவானுடைய அந்த ஓரை நேரத்தில் கேதுவுடைய ஒரு எந்திரம் வைத்து கேது காயத்ரி மந்திரங்கள் படிப்பது, இது நல்ல அந்த பொருளாதார தடை சரி செய்யணும். ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே சூலகஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரஜோதயா. இந்த கேது காயத்ரி மந்திரங்கள் அவர்கள் படிக்கும்போது நல்ல ரிலீஃப் அவங்களுக்கு கிடைக்கும். கேதுடைய எந்திரம் வைத்து ஒரு 5 முக விளக்கேற்றி இந்த கேது காயத்ரி மந்திரங்கள் படிப்பது நிச்சயமாக நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இன்னும் அதுக்கு அடுத்தபடியாக ஒரு நல்ல தீர்வு அப்படின்னா, கேதுவுடைய வைடூரியம் அவர்களை வந்து உடம்புல அணிஞ்சிக்கிறது. கேதுவுடைய ஆற்றலை சரி செய்யக்கூடிய வைடூரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கல், இது இடது கையில் மோதிரமாக அணிஞ்சிக்கலாம், இல்லாட்டி கழுத்தில் இடுப்பில் பெண்டன் மாதிரி போட்டுக்கலாம். இப்படியெல்லாம் கேதுவுடைய ஆற்றலை அவர்கள் சரி செய்யும்போது பொருளாதார தடை இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை அவர்கள் வாழ்க்கையில் கொண்டு போக முடியும். இது மாதிரியான அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்து அதுக்குண்டான வழிபாடுகள் செய்யும்போது நல்ல தீர்வுகள் கிடைக்கும். இது மாதிரியான உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செய்ய விரும்பினால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம், அதுக்குண்டான கட்டணத்தை செலுத்தி. இப்படி கேதுவுடைய ரெண்டாம் அதிபதி குரு, இந்த மாதிரி சுக்கிரன் பொருளாதார கிரகங்கள் சேர்ந்த ஜாதகங்களுக்கு நல்ல வழிபாடுகள் மூலமாக இதை சரி செய்து நல்ல பொருளாதார தடை இல்லாத பணத்தடை இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.